இந்தியாவின் ஜனநாயக மற்றும் நிறுவன அடித்தளங்களுக்கு முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆற்றிய பங்களிப்பை யாராலும் அழிக்க முடியாது என கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தேசம் பிரிவினை, வறுமை மற்றும் எழுத்தறிவின்மையால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு காலகட்டத்தில் நேரு குறுகிய கால புகழுக்கு ஆசைப்படாமல் நிறுவனங்களை உருவாக்கும் நீண்ட கடினமான பாதையை தேர்ந்தெடுத்தார் என கூறியுள்ளார். உண்மையான சுதந்திரம் என்பது அரசியல் சுதந்திரம் மட்டுமல்ல, அறிவுசார் தன்னிறைவுதான் என்பதை புரிந்து கொண்டவர் நேரு என குறிப்பிட்டுள்ளார். பண்டித நேருவை இழிவுபடுத்துவதும் சிறுமைப்படுத்துவதும் சூழல் இல்லாமல் வரலாற்றையும் பொறுப்புணர்வு இல்லாமல் தலைமையையும் மதிப்பிடுவதற்கு சமம் என அவர் விமர்சித்துள்ளார். நேருவின் மரபு நேர்மையுடன் விவாதிக்கப்பட வேண்டும், திரிபுகளால் சிதைக்கப்படக்கூடாது என தெரிவித்துள்ளார். தங்களை உருவாக்கியவர்களை மறக்கும் நாடுகள் தங்கள் சொந்த எதிர்காலத்தையே பலவீனப்படுத்திக் கொள்ளும் என்று விஜய் வசந்த் எம்பி கூறியுள்ளார்.